நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. இந்த இடம் வந்து கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா Madurai மாவட்டம் peraiyur வட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பேரையூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். டி கல்லுப்பட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. வத்திராய்ப்புலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும், அது கிருஷ்ணன் கோயில் சிலுவத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-25 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு அருமையான அக்ரிகல்ச்சர் லேண்டு, தார் ரோடு முகப்புலேயே அமைஞ்சிருக்கு. ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 120 அடி ரோடு ஃப்ரண்டேஜ் வந்து இந்த இடத்துக்கு இருக்குது. தார் ரோடு முகப்புலேயே வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு சென்டினோட விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபா. ஒரு சென்ட் வந்து 14,000 ரூபா விலை சொல்கிறாங்க. நேராக வந்து ஓனர் டு ஓனர் பேசி இந்த இடத்த முடிச்சுக்கலாம். நேரடியாக ஓனர்கிட்ட விலை பேசிக்கலாம். ரெண்டு பக்கம் பாதை, ஒரு பக்கம் தார் ரோடு, இன்னொரு பக்கம் வந்து 30 அடி பாதை, மங்கம்மாள் சாலை. ரெண்டு பக்கமும் பாதை இருக்குது. நம்ம இடத்துக்கு ரெண்டு பக்கமும் பாதை இருக்குது. அதாவது வடக்கையும் ரோடு, கிழக்கையும் வந்து ரோடு, ரெண்டு பக்கம் பாதையில் இந்த இடம் அருமையாக அமைஞ்சிருக்கு நண்பர்களே. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கர் 40 சென்ட் இருக்குது. ஒரு சென்டினோடைய விலை வந்து பார்த்திங்கன்னா 14,000 ரூபா. டி கல்லுப்பட்டிலேருந்து rajapalayam போகக்கூடிய வழியில் வந்து பார்த்திங்கன்னா அருவா கோயில் இருக்குது. அந்த அருவா கோயிலேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு 2.5 கிலோமீட்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வத்திராய்ப்பு ரோடு இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டரில் வத்திராய்ப்பு ரோடு போயிடலாம்.